கேலி சித்திரம் வெளியிட்டதுக்காக நாம் தமிழர் கட்சி துணை பாத்திர நிர்வாகியை கைது செஞ்சிருக்காங்க. கட்சி ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படுமா?
கட்சி ரீதியா என்ன நடவடிக்கை எடுக்கப்படும்? வழக்கு நடத்தி பிணையில் எடுப்போம். கட்சி ரீதியா நடவடிக்கை எடுக்கப்படும். ஆட்சியை கைப்பற்றினோன்னு இவங்களெல்லாம் தூக்கி இதே மாதிரி போடும், ராவட ராவா தூக்கி போடும். நீங்க சொல்லுங்க, எங்க பிள்ளைகள் வந்து அது கேட்டான் கேள்வி கேட்டான் ஒரு சின்ன சுட்டு செய்தியில ஒரு பதிவை போட்டான் நீ தூக்குற. உன்னுடைய வாடகை வாய்கள் இருக்குல்ல, உன்னுடைய அல்லக்கை கூலிகள் எங்களை எல்லாம் பேசுறத நீ கேட்கறியா இல்ல காதுல பஞ்ச வச்சுட்டு படுக்கிறியா? என்னென்ன பேச்சு, எவ்வளவு இழிவு. அவங்க எல்லாம் உண்மையிலேயே ஆத்தாளப்பன் பெத்தானா தவிட்டுக்கு வாங்கினான்னு தெரியல. அக்கா தங்கச்சியோட பிறந்து குடும்பம் இருக்கிறா, அவன்லாம் யாரு பாக்குறானா தெரியல. அவன் வீட்டுல எல்லாம் என்ன பேச்சு, அதையெல்லாம் அப்படி சகித்துக்கிற நீ? நாங்க வழக்கு கொடுத்தாலும் எடுக்கிறது இல்ல, அவங்க மேல எந்த நடவடிக்கை இல்ல. தம்பி, திரும்ப திரும்ப ஒன்னதானே உங்களுக்கு பதிவு செய்ய விரும்புறேன். நானும் இல்ல, எங்க தாத்தா பாடினதை திரும்பி பாடுறேன். வலியோர் சிலர் எளியோர் தம்மை வதைகே புரிகுவதா, மகராசர்கள் உலகாளுதல் நிலையாமெனும் நினைவா. அந்த நினைவுல திமிர்ல ஆடாதீங்க. கீழே இருக்கிறவன் மேல வருவான், மேல இருக்கிறவன் கீழே வருவான். வீதியில நின்னு கத்துற ஒருத்தன் நான் அதிகாரத்துக்கு வருவேன், அதிகாரத்திற்கு ஒரு நாள் நீ வீதிக்கு வருவ. அது நடக்குதா இல்லையான்னு பாரு, நடக்குதா இல்லையான்னு பாரு.